தம்பி, என்ன தம்பி கிட்டி பிள்ளைய பார்த்த உடனே சின்ன பிள்ளை மாதிரி காரை நிறுத்திட்டீங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டே ரெண்டு ரன்.
தம்பி, உங்க தகுதிக்கு கிரிக்கெட் விளையாண்டா நல்லா இருக்கும்.
உங்க அம்மா பேர் என்ன?
காமாட்சி.
எங்க அம்மா பேர் என்ன?
பங்கஜம்.
கிரிக்கெட்டோட அம்மா பேர் என்ன?
கிரிக்கெட்டோட அம்மா பேரா? புரியலையே.
கிட்டி புள்ள.
அப்ப அப்பா பேர் என்ன? கீரி புள்ளையா?
அம்மா மறக்க கூடாது.
ஓ, வெரி குட்.
நான் போய் அம்மா பார்த்து வந்துடுறேன்.
Hi uncle. Come on, come on.
Hi hi hi, how are you? போ, நீ போ, நீ பின்னாடி போ போ.
Fine uncle.
ரெடி? ஜூட். ஓ கில்லி இன்னைக்கு சரியான மூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
ஐயோ,
ஐயோ,
Hello, sorry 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 sorry.
N pocket! You
Gilli துள்ளி பாக்கெட்டு ஹேண்ட் டச்சிங் கிழிஞ்சிங். Not my mistake, his mistake.
nonsense!
அக்கா கூப்பிட்டீங்களாக்கா?
You bastard!
அவன் பேர் பாஸ்கர் இல்லைங்க, பழனிசாமிங்க.
ஒரு பெரிய டீ எஸ்டேட் எம்டி மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறீங்க, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி நடந்துக்கிறீங்க.
அண்ணா, இந்த வழக்கமா தூங்கி, வழக்கமா எந்திரிச்சு, வழக்கமா சாப்பிட்டு, வழக்கமா ஆபீஸ் போய், வழக்கமா சம்பாரிச்சு, வழக்கமா வாழ்ந்து, வழக்கமா செத்து போற இந்த வழக்கமான வாழ்க்கையில நமக்கு சரிப்பட்டு வராதுண்ணே. லைஃப்ல அப்பப்ப என்டர்டெயின்மெண்ட் சேஞ்சஸ் வேணும்.
அப்ப ஸ்டேரிங்க டிக்கில மாத்திருவோம், பெட்ரோலுக்கு பதிலா பிடாயில ஊத்திடுவோம், பரவாயில்லையா?
அண்ணா,
ஒரு சேஞ்ச் சொன்னீங்களே, அதுக்காக சொன்னேன்.
முதல்ல உங்களை சேஞ்ச் பண்ணணும்.
நீங்க கபடி ஆடுங்க, கில்லி ஆடுங்க, நம்மளை மட்டும் மாத்திராதீங்க.
ஒன்பது மணிக்கு வரேன் உங்க எம்டி. மணி என்ன ஆகுது? பத்தரை. பத்தரை இன்னும் வரல. என்ன நினைச்சிட்டு இருக்காரு? நான் ஒரு bank manager.
Madam, bank manager வந்திருக்காரு, எம்டியை பார்க்கணுமா? தைய தையன்னு கூச்சிக்கிட்டு இருக்காரு.
ஓகே, சார் ரூம்ல உட்கார சொல்லு, நான் வரேன்.
தம்பி தம்பி தம்பி, மீனை அப்புறம் முடிச்சுக்கலாம் தம்பி.
அண்ணா, ரெண்டே ரெண்டு மீன் பிடிச்சிக்கிறேண்ணே.
ரெண்டு மீன் தானே, போற வழியில மார்க்கெட்ல வாங்கிக்கிருவோம்.
நீங்க ஒன்று பண்ணுங்க.
என்ன போய் வாங்கிட்டு வர சொல்றீங்களா?
ஆனா அது இல்லைண்ணே, நான் ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு பதில் கண்டுபிடிச்சோன்னு என்ன கூப்பிடுங்க, உடனே வந்துடுறேன்.
எனக்கு தெரியாத விடுகதையா? சொல்லுங்க.
எதை சுட்டாலும் செத்துரும், ஆனா இதை சுட்டா சாகாது. எது?
நீங்க போயிட்டு வாங்க, நான் யோசிச்சு வைக்கிறேன்.
என்னடா அது ஜாக்கெட் வந்திருக்கு? பொம்பளை மீன்லாம் ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு போல் இருக்கு. யா ஐயோ,
யோ, ஏன் சார் தோண்டல் போடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? பொண்ணு குளிக்கிறது உங்களுக்கு தெரியல? பாத்ரூம்ல குளிச்சா பக்கத்து வீட்டுக்காரன் பாக்குறானே, ஆத்துல வந்து குளிச்சா இங்க வந்து இம்சை பண்றீங்களே, வேற எங்க தான் போய் குளிக்கிறது? ம் சார், நான் உங்களை திட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க முழிக்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கீங்களே.
குளத்துல தாமரை பூக்கிறத பாத்திருக்கேன், ஆனா ஆத்துல தாமரை பூக்கிறத இப்பதான் பாக்குறேன். இப்படி பார்த்தா ஸ்ரீதேவி, இப்படி பார்த்தா நக்மா, இடுப்ப பார்த்தா சங்குவி, தொடைய பார்த்தா ரம்பா. மொத்தத்துல ஒரு குட்டி கோடம்பாக்கத்தையும் உங்களுக்குள்ள வச்சிருக்கீங்க. ஆ, என்னங்க நீங்க உங்க ஏஜுக்கும் அழகுக்கும் இப்படி புடவை கட்டிட்டு ஆத்துல குளிக்கிறது? இல்லைங்க, swimming costume, single piece, swimming பூல்ல இந்த ஒரு டைவ் அடிச்சா.
என்னால் அந்த கொடுக்குறாங்க.
டேய், என்ன கஸ்டமர்கிட்ட போய் டென்ஷன் ஆகிட்டு
இவனா கஸ்டமரு? கொஞ்ச நேரத்துல என்னை கலட்டி மாட்டிட்டாயா.
கத்திய கீழே போட்டு போய் வேலையை பாடுறா வென்று.
நான் தப்பு பண்ண மாதிரி என்னவே குத்தம் சொல்லுப்பா நீ. வாங்க மாமி, நல்லா இருக்கலா?
ஆ நன்னா இருக்கேன்.
அதானே, ஏன் வாழைக்காய் எந்த அமுக்கு அமுக்குறிய, வலிக்க போகுது அதுக்கு.
டேய்,
ஆ
ம்,
அடங்க மாட்டியா நீ? என்ன மாமி வாழைக்காய் எப்படி பார்த்து வாங்குறதுன்னு தெரியலையா?
ம் இந்தா.
இப்படி கொடுங்க. இப்படி டொங் டொங்னு சத்தம் கேக்குதா?
ம் ம் அப்போ பீட்ரூட்டு?
அப்படி சத்தம் கேட்கணும். பீட்ரூட்டை கிள்ளி பார்த்து வாங்கணும், கேரட்டை கீறி பார்த்து வாங்கணும், பீன்ஸை உரிச்சு பார்த்து வாங்கணும்.
ம் ம் ம்
இப்படி பல ஐட்டம் இருக்கு மாமி.
தக்காளிய நசுக்கி பார்த்து வாங்கணும்.
இந்த அபிஷ்டு அறிவில நோக்கு.
உன்னை யாரா இதெல்லாம்? இந்தாங்க மாமி, கோச்சிக்காதீங்க, தொடச்சிக்கோங்க. இந்தாங்க
ம் வேலைக்கெல்லாம் மனுஷால தான் வைப்பா, இந்த மாதிரி குரங்கெல்லாமா வைப்பா?
குரங்கா?
ச்சே,
இந்தாங்க மாமி.
கணக்கு எவ்வளோடா அம்பி?
இருபத்தோரு ரூபா ஆச்சு. இருபது ரூபா கொடுங்க மாமி. மாம்ஸ், உங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை ஓகேயா?
நீக்கு கல்யாணம் ஆயிடுத்துறா அம்பி.
மாமி, என்ன மாமி சொல்றீங்க? இவ்வளவு சின்ன வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னால நம்பவே முடியல மாமி.
போடா அம்பி.
ஆத்தி, ஏண்டா என்னடா மாமிட்ட எவ்வளவு பெரிய பிட்ட போடுற? அதை பார்த்தா கல்யாணம் ஆகாத மாதிரியா இருக்கு. உன் அவசரத்துக்கு பிள்ளை இருக்கும்டா.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது. இது உலகத்திலே அதிக பக்தர்கள் கும்பிடக்கூடிய குலதெய்வம். தப்பு, பழிக்கப்படாது. மூக்க பிடிக்கிறார் மூக்க. அப்படி பார்த்தா மூக்கே இல்லாதவன் தான் இங்க குடிக்க வரணும்.
Excuse me, hello. இத
இருக்கிறாரே, பிறகு ஏன் அவரை போட்டு குடைந்து கொண்டிருக்கிறீர்? விட்டு விட வேண்டியதுதானே.
நீ போ, நீ வா. மீனுக்கு கால் இருக்குதா இல்லையா?
இருக்குடா அம்பி.
நீ போ, நீ வா. அட வாங்கோண்ணா. மீனுக்கு கால் இருக்குதா? கரெக்டா சொல்லு, மீனுக்கு கால் இருக்குதா இல்லையா?
விட்டுருங்க, ஆத்துல கேட்டு சொல்றேன்.
ஆறு எங்கடா இருக்குது?
மயிலாப்பூர்ல.
மயிலாப்பூர்ல குளம் தாண்டா இருக்குது. ஆறு எங்க இருக்குது?
ஆறே இல்ல.
ஆறு இருக்குது. ஆறு அஞ்சுக்கும் ஏழுக்கும் நடுவுல இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
அப்புறம் ஏன்டா மயிலாப்பூர்ல இருக்குதுன்னு போய் சொன்ன?
ஐயோ, தப்பு தப்பு தப்பு, என்ன விட்டுருங்க, இம்சை பண்ணாதே. அடே அம்பி, உன் ஃப்ரெண்ட் என்ன படுத்துட்டு இருக்கானா? விட சொல்றா.
ஏ பாண்ட், என்ன இப்படி மூஞ்செல்லாம் வேர்த்து போயிருக்குது?
நீ பண்ற அலுப்புக்கு வேர்க்காம என்னடா பண்ணும்?
இந்த துண்டு தொடச்சிக்கோ.
பாபு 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 பாம்பா பாபு ஓடுங்க. ஐயோ பாபு பாபு.
ச்சே, பட்டை மாட்டிச்சடா. என்னடா பண்றது?
இருடா, யாராவது வந்தா. ஆ, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
நண்பா நண்பா, ஒரு உதவி நண்பா.
சொல்லுங்க நண்பா.
அந்த பட்டத்தை கொஞ்சம் எடுத்து தாங்களேன்.
எடுத்துருவோம் நண்பா.
யக்! ஏன் கண்ணு இல்ல? ஓ கண்ணை மூடு.
ஏன் கண்ணா? ஓகே.
ஐயோ திரும்பு.
Okay okay okay. ம். ஐயோ,
ஹெல்ப் மீ!
ஏய் ஏய் என்ன?
காப்பாத்துங்க! ஐயோ காப்பாத்துங்க!
என்னது?
ப்ளீஸ் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
ஆஹா, மதுரை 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 மதுரை. அனிதா வீட்டுக்குள்ள எவனோ பூந்துட்டாப்பா, அலறப்பா, போய் காப்பாத்துப்பா.
நீ போய் காப்பாத்து.
ஐயோ, நான் போனா கையில இருக்க ஜாமான் சட்டை எடுத்து போட்டு தள்ளிட்டானா என் சொல்லில கொஞ்சம் போகும், பயமா இருக்குப்பா, போப்பா. கற்பழிக்க கற்பழிக்கிறாங்களாப்பா, காப்பாத்துப்பா.
ஏ தள்ளு, நான் உன்னை காப்பாத்தணும். எங்க அவன்?
யாரவன்?
அதோ அந்த நீக்ரோ தான்.
இதுவா?
ஆமா.
கற்பழிக்கிறாங்க கற்பழிக்கிறாங்கன்னு தானே கத்துன?
இல்லையே, கற்பாம்பூச்சி கற்பாம்பூச்சி தானே கத்துன.
கரப்பாம்பூச்சியா?
அடங்க.
ஏய் மதுரை, எனக்கு கற்பாம்பூச்சினா ரொம்ப பயம். சோ இந்தா போய் போய் அடி.
ஆஹா, மதுரை மேல உன் கண்ணு முன்னாலே குதிரை ஏறா பாடுறா. அடே, இத பாத்துக்கு நீ சும்மாவா நிக்கிறது? நிக்கலாமா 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 நிக்கலாமா? விடாத விடாத.